எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள். அது எல்லாமே இந்த காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியின் போது மக்களுக்கான போராட்டம் இது. பல பெண்களுடைய, கோடிக்கணக்கான பெண்களுடைய தாலிக்கு, சார் அதுக்குள்ள அவசரப்படாதீங்க, தாலிக்கு பாதுகாப்பு கொடுக்கிற போராட்டம் இது. பெண்களுடைய மனக்குமுறலை எடுத்து சொல்கிற போராட்டம். அதான் எங்க மாநிலத்தில் அண்ணாமலை கேட்டார். ஆனா இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது மட்டும் இல்லை. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துக்கும் போனோம். இன்னைக்கு விடுமுறை நாள் ஆயிடுச்சு. அந்த அனுமதி கிடைச்ச உடனே ஒரு லட்சம் பேர் திரண்டு தமிழ்நாட்டில் சென்னையில போராட்டம் பண்ண போறோம். ஆனால் இந்த அனுமதி மறுத்தது மாபெரும் தவறு. இந்த தவறை மீண்டும் மீண்டும் காவல்துறை கடந்த இரண்டு முறை செய்கிறார்கள். இதுக்கு முன்னாடி நிறைய நாங்கள் அனுமதி வாங்கி இதே வள்ளுவர் கோட்டத்தை போராட்டம் பண்ணியிருக்கோம். என்ன பிரச்சனை? ஐம்பத்தி மூணு பேரு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டு திமுக ஆட்சியில் நூத்தி நாற்பத்தி எட்டு பேரு. மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா? எதிர்கட்சிகள் எதுக்கு இருக்கு? மாநிலத்தில் முதலே சொன்னார்ல, கிராம பகுதியில் நூத்தி ஐம்பது ரூபா முன்னூறு ரூபா கொடுத்து பாட்டில் குடிக்க முடியல, கள் விற்பனைக்கு ஏற்பாடு செய்யணும்னு சொன்னார்ல, அதை நீங்க யாராவது கேட்டீங்களா? கிராம பொருளாதாரம் வளரும், ஆரோக்கியமா இருப்பாங்க, விவசாயிகள் நன்மை கிடைக்கும்னு சொல்லி கூட அனுமதி கொடுக்காம இன்னைக்கு இவ்வளவு பணம் கொடுத்து குடிக்க முடியாம கள்ளச்சாராயத்தை கொடுத்து சாகுறான். இன்னைக்கு நம்ம இவ்வளவு போராடுறோம், இங்க இருக்க காவல்துறை அதிகாரிகள் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டுல ஒருத்தர் இறந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒண்ணே ஒண்ணு சார், காவல்துறை காவல்துறை இங்க வந்து செய்யற வேலைய சாராய உற்பத்தியை தடுக்கிறதுக்கு செஞ்சா நல்லா இருக்கும். இங்க பாதுகாப்பு கொடுக்கற விட்டு கள்ளச்சாராய காசு இடத்துக்கு போக சொல்லுங்க எல்லா காவல்துறையும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அடக்குமுறை அரசை கண்டிக்கின்றோம், ஜனநாயக விரோத அரசை கண்டிக்கின்றோம், கள்ளச்சாராய அரசை கண்டிக்கின்றோம். இது மிகப்பெரிய அநீதி. மக்களுக்கான போராட்டத்தை தடுக்கிறார்கள். நாங்கள் இதோடு ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று தெரிவிக்கிறோம்.
ராஜினாமா பண்ணிட்டு போங்க. அந்த மினிஸ்டர்ஸ் யாரெல்லாம் அங்க இருக்காங்களோ, எம்எல்ஏ எல்லாரும் ராஜினாமா பண்ணணும். இந்த இது வந்து ஓயாதுங்க, இது ஓயவே ஓயாது. இது மகளிர் எல்லாரும் நின்னுட்டோம்னா யாராலையுமே முடியாது. பாருங்க, இந்த இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டை கொடுத்து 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 பண்றாங்க. எதுக்காக நாங்க, சரி நான் கேக்குறேன், நாங்கெல்லாம் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம்? எதுக்கு நாங்க பொம்பளைங்க வந்து நிக்கிறோம்? எதுக்காக வந்திருக்கோம்? எங்க எங்க கூட பிறந்தவங்க அவங்க, எங்களை மாதிரி ஒரு மகளிர், எங்களை மாதிரி ஒரு குழந்தைகளை வச்சவங்க. வயிறு எரியல, எத்தனை கண்ணீர் இதெல்லாம். அரசு ஒரு முதல்வர்னா என்னங்க? இவ்வளவுனா எங்கன்னா எதனா ஒன்னா பேசுற ஒரு முதல்வர்னா என்ன? பாருங்க, இந்த சாவை திருப்பி கொடுக்க பாத்துக்கோங்க. இத்தனை சாவை வந்து திருப்பி கொடுக்க முடியுமா? பத்து லட்சம் கொடுத்தா அந்த உயிர் வந்துருமா? ஏன் அவரால் இந்த சாராயத்தை ஒழிக்க முடியல? போடுறாங்க எவ்வளவு சாவு அப்படின்றது இல்ல, சாராயத்தால இந்த டாஸ்மாகால சம்பாரிச்ச கணக்கை காட்டுறாங்க. இன்னைக்கு டாஸ்மாகால தான் ஓடுது.
அண்ணா, நாற்பது சாவும் நாற்பதும் நம்ம தான்.
இந்த சாராய பேக்கெட்டு கள்ளக்குறிச்சியில எந்தெந்த தசையில விக்கிறாங்களோ அங்கெல்லாம் கிடைச்சதுங்க. இது எத்தனை பேருக்கு? இருபது ரூபா பாக்கெட்டு, முப்பது ரூபா பாக்கெட்டுங்க.
இன்னும் ஐம்பது தொகுதி வெயிட்டிங்ல இருக்குது.
இன்னும் என்ன இருக்காங்கங்க?
ஐம்பது முடிஞ்சு போச்சு, ஐம்பது தொகுதி வெயிட்டிங்.
எல்லாரையும் வந்து அரெஸ்ட் அரெஸ்ட் பண்றதுக்கு மட்டும் தான் இந்த காவல்துறை. காவல்துறை எதுக்கு காவலா இருக்குன்றது இப்பதான் தெரியுது. கேட்க வந்தவங்களெல்லாம் காவல்துறை பாதுகாக்குது. இன்னைக்கு போய் அந்த காவல்துறை அந்த சாராயத்தை ஒழிச்சிருந்தா இது நடக்குமா? பாருங்க, முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும். முதல்வர் தன்னோட ராஜினாமா பண்ணியே ஆகணும்.